Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மயிலாப்பூர் ராஜா அண்ணாமலைபுரம் கோவிந்தசாமி நகர் பகுதியில் தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரித்தார். அப்போது ஆராத்தி எடுத்தும் தேங்காய் உடைத்தும் மலர் தூவியும் அப்பகுதி பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரிகாலன் தெரு செல்வ விநாயகர் ஆலயம் அருகில் செயற்கை யானை மாலை அணிவித்து ஆசீர்வதித்தது அனைவரையும் கவர்ந்தது. அவருடன் தொகுதி பொறுப்பாளர் கோகுல இந்திரா, தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் கே அசோக் மற்றும் பகுதி வட்ட செயலாளர்கள், மகளிரணி செயல் வீரர்கள் என்று ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்பு செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் மோடியின் பரப்புரை எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று கூறினார். ஒவ்வொரு வாக்கு சாவடிகளுக்கும் தேவையான பாக முகவர்கள் கூட பாஜகவினருக்கு இல்லாத நிலையில் பிரச்சாரம் செய்வதனால் என்ன பயன் என்று கேள்வி எழுப்பினார். அது மட்டுமின்றி சென்னையில் மழை வெள்ளத்தின் பொழுது ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய திமுக ஆட்சியில் எந்தவித முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்காததால் தான் மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகினர். பேரிடர் காலங்களில் ஏற்படும் பாதிப்புகளை சரி செய்ய மத்திய அரசிடமிருந்து பேரிடர் நிதியை பெறுவதற்கு திமுக எம்பிக்கள் யாரும் எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் போது பாதிப்புகளை சரி செய்ய மத்திய அரசிடமிருந்து நிதியை பெறுவதற்கு அதிமுக எம்பிக்கள் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வெள்ள பாதிப்புகளை சரி செய்ததாக அவர் கூறினார்.
இன்றைய தினத்துல நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற மயிலாப்பூர் தொகுதியில கோவிந்தசாமி நகர்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறோம். நம்ம இங்கே வருகை தந்திருக்கூடிய கூடிய நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திர அக்கா அவர்கள் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் எம் கே அசோகனார், பகுதி கழக செயலாளர், வட்ட கழக செயலாளர் எல்லாமே இங்க வருகை தந்திருக்கின்றாங்க. தோழமை கட்சி நம்முடைய தேமுதிக ஆஹ் நம்முடைய பிரேமலதா அக்கா பொதுச் செயலாளராக இருக்கின்ற நம்முடைய மறைந்த அண்ணன் கேப்டன் விஜயகாந்த், எப்பொழுதுமே எங்க நெஞ்சில நீங்க இடம் பிடித்திருக்கின்ற அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கட்சி சார்ந்தவர்கள் வந்திருக்காங்க. டிஜிபி அண்ணன் முபாரக் அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் வந்திருக்காங்க. கோவிந்தசாமி நகர்ல நம்ம இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த இடத்துல நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்துல, எங்களுடைய ஆட்சி இருந்த அந்த காலகட்டத்துல இருந்தா கோவிந்தசாமி நகர்ல நீங்க பாத்தீங்கன்னா எப்படி பில்டிங் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த இடத்தை பொறுத்தவரையில என்னன்னா, நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துல ஒரு தனியார் ஆள் ஒருத்தர் வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தொடர்றாரு. அதை பேஸ் பண்ணி நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வருது, உச்ச நீதிமன்றத்துல ஒரு உத்தரவு வருது, இந்த மாதிரி இங்க இருக்க ஒரு பில்டிங்ஸ் எல்லாம் இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் ஆள் நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவரோட இடம்ன்ற விதத்துல ஒரு பொய்யான வாதத்தை வச்சு அந்த நடவடிக்கை வந்து எடுத்தார்.
அந்த கேஸ் வந்த போது கூட இங்க இருக்கக்கூடிய, ஏன்னா இவங்கெல்லாம் ஏதோ ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி கிடையாது, ஜென்ம பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் இங்கேயே வசி வசித்து இருந்தவர்கள். இவங்க வந்து நீதிமன்ற உத்தரவு பேர்ல எங்களுக்கு உத்தரவு வந்தோம் கூட நாங்க இவங்களோட நிலைமையை புரிந்து நீதிமன்றத்துல நாங்க வந்து வழக்கறிஞர்களை வச்சு தொடர்ந்து வாதாடி கொண்டு இருந்தோம், இவங்களை அப்புறப்படுத்தல. இதுக்கு வந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது சிஎஸ் அவங்க கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் இபிஎஸ் அண்ணா கிட்ட சொல்லி, ஒட்டுமொத்தமா மீனவ இந்த நம்முடைய கோவிந்தசாமி நகர்ல கூட பெரியவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் இபிஎஸ் அண்ணனே பார்த்தோம். நாங்க இது சம்பந்தமா பார்த்து எந்த விதத்திலையும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவங்களோட குடியிருப்பு அதே இடத்துல அவங்களுக்கு ஆஹ் வசிப்பதற்கு உண்டான நடவடிக்கை நாங்க எடுத்தோம். திமுக ஆட்சி வந்தது, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தாங்க. இரவோடு இரவாக ஒட்டுமொத்த போலீஸ் ஃபோர்ஸும் வச்சு ஜேசிபி எல்லாம் கொண்டு வந்து எந்த வித முன்னறிப்பும் இல்லாம இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, இவங்கெல்லாம் ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல தங்கிட்டு பக்கத்துல வேலை செஞ்சுட்டு வரக்கூடியவங்க. ஒரே அந்த காலையில அஞ்சு மணிக்கு இடிக்க ஆரம்பிச்சாங்க. எந்த முன்னெச்சரிக்கை முன்னே முன்னறிப்பும் இல்லை, இடிக்க ஆரம்பிச்சா ஒட்டுமொத்தமாக எல்லா பில்டிங்கும் இடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல தன் கண் முன்னே வந்து நம்மளோட கட்டடம் நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இங்க குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த துயரம் தாங்க முடியாம ஒரு முதியவர் அவர் வந்து என்ன பண்றாரு, தீக்குளித்து தன்னோட உயிரை மாய்த்து கொண்டார். சோ இப்படி வந்து நடந்திருக்கக்கூடிய சம்பவம் இடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு உயிர் வந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அக்கறையே இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர், ஏழைகள் மீது ஒரு சிறிதளவும் சிந்தையே இல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பக்கம் எட்டு கூட பார்க்கல. இப்படி எல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் யாராவது பார்த்திருக்கீங்களா? குறைஞ்சபட்சம் இங்க வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும் எங்க கூட மக்கள். ஆனா அந்த விதத்துல எந்த விதத்துலயும் அவங்க நடவடிக்கை எடுக்கல. அதனால பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வந்து இடிக்கப்பட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கல, பாவம் அவங்க என்ன செய்வாங்க, அவன் சாலை ஓரமே வசிக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. இன்னொன்று, திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில ஆஹ் வெள்ளம் சா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில வெள்ளம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏன்னா திருநெல்வேலி எல்லாமே அஃபெக்ட் ஆயிருந்தது, சென்னை எல்லாம் அஃபெக்ட் ஆயிருந்தது. இதை சார்ந்து மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில பழிய போடுகின்ற முயற்சியில ஈடுபடுகிறாரே தவிர, இவங்க மத்தியில எப்பொழுதுமே என்னன்னா ஒரு ஒரு பேரிடர் ஒன்று ஏற்பட்டால், மழை வெள்ளம் ஒன்று ஏற்பட்டால் மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க வந்து எப்பொழுதுமே என்ன செய்வோம்னா ஒரு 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 ப்ரொபோசல் அனுப்புவோம், இத்தனை லாஸா இருக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா த்ரூ the history நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸும் டிஎம்கே மத்தியில அங்கமே வச்சாங்க, அமைச்சர்களா பதவி வகித்தாங்க. அப்ப ப்ரொபோசல் அனுப்புனதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இவங்க வந்து ஒரு ஆட்சியை கலைக்கின்ற அளவிற்கு இவங்க அதிகாரம் படைச்சிருந்தாங்க. அந்த நான் சொல்றது two thousand four two thousand லெவன்ல two thousand ஃபோர்டீன்ல அப்படி இருந்தக்கூடிய காலகட்டத்திலும் கேட்டிருக்கக்கூடிய தொகையை வந்து காங்கிரஸ் அந்த அந்த கூட்டணி பொறுத்தவரையில கொடுக்கவில்லை. என்னமோ இப்பதான் வந்து மத்திய அரசாங்கம் வஞ்சிக்குன்ற மாதிரி பேசுறாங்க, இவங்க அங்கமே வகிச்சாங்க இவங்க. அப்படி இருந்தக்கூடிய காலகட்டத்திலும் மத்திய அரசாங்கம் பொறுத்தவரை எந்த விதத்திலும் யாராக இருந்தாலும், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அரசாங்கம் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும் சரி, நாம் கேட்கின்ற நிதியை பொறுத்தவரை அவங்க கொடுக்கறது இல்லை. ஆனா எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் முனைப்பாக செயல்பட முடியும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முனைப்பாக செயல்பட முடியும் என்பதெல்லாம் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினஞ்சுல ஃபிளட்டிங் ஏற்பட்டது.
நாங்க கேட்ட நிதி பொறுத்தவரை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி. ஆனா மத்திய அரசாங்கம் கொடுத்தது வெறும் சொற்பமான அளவில் தான் கொடுத்தாங்க. ஆனா ஸ்கீம்ஸ், அதாவது வெள்ளத்தடுப்புக்கு லாங் டேர்ம் மெஷர்ஸ்னு சொல்லிட்டு ப்ரொபோசல் இங்க ரெடி பண்ணி அதை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம கொடுத்தோம்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர், ஏன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அவர் தான் அமைச்சர், அவரை சென்று சந்தித்து நான் முறையிட்டேன் சொன்னா இந்த ஸ்கீம்ல ப்ரொபோசல் அனுப்பி வச்சிருக்கோங்க, இதுக்கு எங்களுக்கு ஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபண்ட்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட் அலோகேட் பண்ணி வச்சு நம்ம லாங் டேர்ம் மெஷரா மழைநீர் வடிகால்லாம் நாலாயிரம் கோடி ரூபாய் ஏற்கனவே நான் தெளி தெளிவா நிறைய தடவை நான் பிரஸ்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் அந்த வெள்ளம் மழைநீர் வடிகால் அமைப்பதற்கான அந்த பணிகளுக்கு வந்து நிதி பெற்றது. அது காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய ஆட்சியும் அதே போன்று நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற விதத்துல நான் எடுக்கக்கூடிய முயற்சி. இந்த விதத்துலதான் ஒரு அரசாங்கம் செயல்படும். ஆனா என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்படணும், ஒரு நாடாளுமன்ற ஒட்டுமொத்த ஒரு கட்சியினுடைய அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர்கள் தான் செயல்படணும். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி எட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஒரு தடவை கூட உள்துறை அமைச்சரை நான் இந்த மாதிரி வந்து இத்தனை ப்ரோக்ராம்ஸ் இருக்கு எங்களுக்கு, ஆஹ் எங்களுக்கு வந்து மேலும் வந்து வெள்ளம், ஏன்னா தொடர்ந்து வந்து நகர்ப்புறம் ஆயிட்டே வருது, சோ அப்படி இருக்கக்கூடிய சாதாரண மழைக்கு இங்க மழை வந்து தேங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு போய் எப்பயாவது சந்திச்சாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க சந்திக்கல. மழை ஏற்பட்டது, வெள்ளம் ஏற்பட்டது. அதனால பாத்தீங்கன்னா இவங்க அது கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த மழை ஏற்படுறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு நாற்பது நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பொறுத்தவரையில நாங்க வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பண்ணோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மழை பெஞ்சது, ஒட்டுமொத்த நிர்வாக சீர்கேடு அவங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சது. நாலு நாள் மக்களை பட்டினி போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட நாங்க ஒரு முப்பது சதவீதம் பணி அளவே நாங்க பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போயிட்டு உள்துறை அமைச்சர் தான் சந்திச்சாங்க. அது ஒரு குழுன்ற பேர்ல அவங்க சந்திச்சாங்க. ஆனா நீங்க அஞ்சு வருஷம் தூங்கிட்டு இருந்தீங்களா? நீங்க அஞ்சு வருஷம் Chennai is a place where it is அந்த மீன் சி லெவல்ல இருந்து ரொம்ப அதிகமான இது இதுல இல்ல, ஒரு மூணு மீட்டர் அளவுல தான் இருக்கு. இங்க மழை வெள்ள வெள்ளம் சார்ந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும். அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய திமுக சார்பாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க எல்லாம் அவங்க எல்லாருமே உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காங்க. நாலு வருஷம் நாலரை வருஷம் தூங்கிட்டு இருந்தாங்க. மழை வெள்ளம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் போய் சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அக்கறையே கிடையாது, சென்னையின் மீது அக்கறை கிடையாது, மழை வெள்ளம் சார்ந்தக்கூடிய பிரச்சனை மீது அக்கறையே கிடையாது. இது மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது.